ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TNPSC Group4 பொதுத்தமிழில் ஓரெழுத்து ஒரு மொழி பார்ப்போம். இது சிலபஸில் நமக்கு கொடுத்துருக்காங்க. மொத்தமே 42 எழுத்துக்கள் தான் இருக்குது. அந்த எழுத்துக்களுக்கான பொருட்களை நம்ம நல்லா படிச்சுக்கிட்டோன்னா இந்த 42 எழுத்துக்களுக்குள்ளே இருந்து தான் கொஷின்ஸ் வரும். இதை தாண்டி கேட்க மாட்டாங்க. என்னென்ன கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம பார்ப்போம். இதில் பாருங்கள், நன்னூல் எனும் இலக்கண நூலை எழுதிய பவனந்தி முனிவர் தமிழில் 42 ஓரெழுத்து ஒரு மொழிகள் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். இப்போ இது கூட ஒன் வேர்டாக கேட்கலாம். ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42 என கூறியவர் யார் அப்படின்னு கூட நம்ம கொஷின் கேட்கலாம். இப்போ இதில் பாருங்கள், குறில் எழுத்துக்கள் ரெண்டே ரெண்டு தான் இருக்குது. நோ, து, இந்த ரெண்டு எழுத்துக்கள் குறில் எழுத்துக்களாக இருக்குது. மீதி 40 எழுத்துக்களுமே நெடில் எழுத்துக்களாக இருக்குது. இதில் ஃபஸ்ட் பாருங்கள், ஆ அப்படின்னா பசு, ஈ கொடு, உ இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கு பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன். நீங்கள் படிக்க ஈஸியாக இருக்கணுன்றதுக்காக ஃபஸ்ட்டு உயிரெழுத்துக்களை மட்டும் கொடுத்துருக்கேன். அடுத்து காவரிசை எழுத்துக்களை மட்டும் கொடுத்துருக்கேன். அடுத்து சாவரிசை எழுத்துக்கள் இப்படி தனித்தனியாக கொடுத்துருக்கேன். நீங்கள் அஞ்சு அஞ்சு எழுத்துக்களாக படிச்சிட்டிங்கன்னா மொத்தமே 42 எழுத்துக்கள் தான், ஈஸியாக படிச்சிடலாம். அடுத்து சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தீ நெருப்பு, து தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல். எல்லாமே ஈஸியான வார்த்தைகளாக தான் இருக்கும். மா மாமரம், பெரிய அப்படின்றதுக்கான பொருளும் இருக்குது. மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ மோத்தல், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை புல், வவ் கவர், நோ நோய், து உன். இவ்வளோ தான் 42 எழுத்துக்கள். நீங்கள் இதை நல்லா படிச்சுக்கிட்டீங்கன்னா போதும். கண்டிப்பாக இதுலேருந்து 2 கொஷினாவது கேட்பாங்க. நமக்கு சிலபஸ்லையும் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.